வணக்கம். இன்றைய செய்தி தலைப்பிலிருந்து இன்றைக்கி ஒரு செய்தி. ஒருத்தன் வந்து வாழ்க்கையை வெறுத்துட்டு, என்னடா நமக்கு மட்டும் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கல, நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஊரில் ஓரமாக இருக்கிற ஒரு குப்பைத்தொட்டி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு யோசனை பண்ணுறான். வாழ்வா சாவா, இல்லை திருடுறதா அப்படின்னு முடிவு பண்ணுறான். இந்த சூழ்நிலையில் என்ன நடக்குது அப்படின்னாக்கா, அந்த குப்பை தொட்டி பக்கத்தில் ஒன்று இருக்குது. அந்த குப்பை தொட்டியில் வந்து ஒருத்தன் பிளாஸ்டிக் பொருள்லாம் பொறுக்கிட்டு போகிறான். இன்னொருத்தன் வந்து அதில் உள்ள அட்டைப்பெட்டிகள்லாம் தனியாக சேகரித்து அதை எடுத்துகிட்டு போகிறான். இன்னொருத்தன் வந்து அந்த காலி பாட்டில்கள்லாம் இருக்கும் பாருங்கள், பிளாஸ்டிக், அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். இன்னொன்று ஒரு நாய் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த குப்பைத்தொட்டியில் இருக்கிற சோத்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. பக்கத்தில் ஒரு மாடு வந்து அதில் இருக்கிற இலையெல்லாம் சாப்பிடுது. ஸோ என்னென்னா, என்ன செய்தினா, இந்த குப்பைத்தொட்டிலேருந்தே இவ்வளோ பேர் வாழ்கிறாங்க. ஒரு குப்பைத்தொட்டி இவ்வளோ பேருக்கு பலன் கொடுக்குது. இந்த குப்பைத்தொட்டினால் இவ்வளோ பேருக்கு பலன் இருக்கும்போது நாம் ஏன் 4 பேருக்கு வாழ முடியாது, 4 பேருக்கு உதவி செய்ய முடியாது, நம்ம ஏன் வேலை செய்யக்கூடாது, போகக்கூடாது? ஏன் நம்ம வந்து அடுத்தவனை வந்து தட்டி பறித்து திருட நம்ம நினைக்கணும், ஏன் சாகணும் அப்படின்னு வாழணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறான். அந்த குப்பை தொட்டியை பார்த்து. ஒரு குப்பை தொட்டி ஒருத்தனுக்கு அறிவையும் வாழ்க்கையையும் உயிரையும் கொடுக்குது. சிந்திச்சு பாருங்கள், வாழ்க்கையில் வாழ்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். சாகிறது உடனே செத்து போயிடலாம், ஆனால் வாழ்கிறது, அதுவும் நேர்மையாக வாழ்கிறது, அதுவும் அடுத்தவனுடைய சொத்துக்களை, அடுத்தவனுடைய பணத்தை திருடி இந்த மாதிரி வாழ்கிறது இருக்கு பாருங்க, அதுக்கு செத்தே போகலாம் அதுக்கு. ஸோ வாழணும்னா நேர்மை வேணும், நீதியோடு வாழணும், நிம்மதியாக வாழணும், குடும்பங்களோட வாழணும், நம்ம அம்மா அப்பா மனைவி குழந்தைங்க அப்படின்னு நிம்மதியாக வாழணும்னாக்க நம்ம மனசில் அழுக்கு இல்லாமல் நல்லபடியாக சிந்திச்சு செயல்பட்டாலே போதும். நன்றி, வணக்கம்.